உள்நாட்டு மீன் வளர்ப்பிற்கு 40% மானியம், உறுதியான வருவாய் கிடைப்பதற்கான பிரதமர் narendra modi அரசின் விவசாய மேம்பாட்டு திட்டம். விவசாயிகளின் வருமானம் வரும் 2022 ஆண்டிற்குள் இரண்டு மடங்காக்கப்பட வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியாக உள்ளது. இந்நிலையில் விவசாயிகள் வெறும் பயிர்களை மட்டும் நம்பாமல் விவசாயம் சார்ந்த உப தொழில்களையும் செய்யும் வகையில் பல திட்டங்கள் முன்னெடுத்து அந்த திட்டங்களுக்கு மானியம் அளித்து ஊக்கப்படுத்துகிறது. இதன் மூலம் ஆண்டு முழுவதும் விவசாயிகளுக்கு வருமானம் கிடைக்க வேண்டும் என்பதே மத்திய அரசின் விருப்பமாகும். இதற்காக 12வது ஐந்தாண்டு திட்ட காலத்தில் மாவட்ட வேளாண் திட்டங்கள், மாநில வேளாண் திட்டங்கள் மற்றும் மாநில வேளாண் உள்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம் ஆகியவற்றை உருவாக்க மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இதன்படி தமிழ்நாட்டில் உள்நாட்டு மீன் உற்பத்தியை பெருக்க இந்திய கார்ப் மீன்களை வளர்ப்பதை மேலும் ஊக்கப்படுத்தி வருகிறது. பெரும்பாலான குளங்கள் மழை பொழிவால் நிரம்புகின்றன மற்றும் 5 மாதங்களில் 4 மாதங்கள் மட்டுமே குளங்கள் மழை நீரால் நிரம்பி இருக்கும். இதில் தமிழக அரசின் மீன்வளத்துறை கீழ் உள்ள அரசு மீன் விதை பண்ணைகளில் கிஃப்ட் டெலாபியா மீன் குஞ்சுகளை உற்பத்தி செய்து மாவட்ட மீன்வளத்துறைகள் மூலம் விவசாயிகளுக்கு விநியோகிக்கப்படுகிறது. மாநிலத்தில் சாத்தனூர், ஆலையார், அமராவதி, பாலார், போரண்டலார் உள்ளிட்ட நீர்த்தேக்கங்களில் மீன் விதை பண்ணைகள் பராமரிக்கப்படுகின்றன. தரமான மீன் விதைகள் இந்த நீர்த்தேக்கங்களில் சேமிக்கப்பட்டு மீன்வள அலுவலகங்கள் மூலம் விநியோகிக்கப்படுகின்றன. இந்நிலையில் பண்ணை குளங்களை அமைப்பதற்கும் மரபணு ரீதியாக மேம்படுத்தப்பட்ட டிலாபியா கிஃப்ட் மீன்களை வளர்ப்பதற்கும் 40% மானியம் வழங்கப்படுகிறது. ஒரு பண்ணை குளத்திற்கு மொத்த செலவு தொகையான ரூபாய் 99,000 40% மானியமாக ரூபாய் 39,600 மத்திய மாநில அரசுகளால் வழங்கப்படுகிறது. பண்ணை குளம் அமைப்பதற்கான மானியமாக ரூபாய் 16,000 உள்கட்டமைப்பு மற்றும் கட்டுமானத்திற்காக மானியம் ரூபாய் 23,600 இதில் அடங்கும். உள்நாட்டு மீன் வளர்ப்பு விவசாயிகளுக்கு உறுதியான கூடுதல் வருமானத்தை அளிக்கும். மேலும் 2022 ஆண்டிற்குள் விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்குவதற்கு இது உறுதியான ஒரு நல்ல செயல் திட்டமாகும் என மத்திய அரசு கூறியுள்ளது.